ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்னென்னு சொன்னால் இந்த வீடியோவில் சொல்ல வாரது, ஏற்கனவே நான் வந்து ஒரு சில வாரத்துக்கு முன்னாடி இலந்தம்பழம் என்று உங்களுக்கு காட்டியிருந்தேன். வந்து நான் அந்த பழத்தில் சொல்லியிருந்தேன், அது காட்டும்போது அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது பழுத்த உறவு நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுவேன், இன்னும் அழகான முறையில் எடுத்து காட்டுவேன் சொல்லி. உண்மையில் இப்போ பழுத்து கிடக்கு சரியான பழம் வந்து இப்போ அதைத்தான் நான் உங்களுக்கு காட்டப்புறம் வந்து, சரிதானே? ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் என்னுடைய சேனலை புதிய நபராக இதுதான் இப்போ முதலாவது தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கொஞ்சம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைச்சிட பாருங்கள். இது மட்டும் இல்லை, இது உங்கள் நான் இன்னும் இன்னும் நல்ல வீடியோ தர இருக்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க உண்மையிலே வந்து உங்களுடைய ஃப்ரெண்டு மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண உடனே கொஞ்சம் அவங்ககிட்ட சொல்லிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைத்திட சொல்லுங்கள் மறக்காமல். முக்கியமான காரணம் அதுதான், சரிதானே? இப்போ வாங்க, இலந்தம்பழத்தை காட்டணும் எப்படி இருக்குன்றது, அதனுடைய அழகு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி எனக்கு ஒரு நீங்கள் வந்து கொமாண்ட்ஸில் சொல்லணும். ஓகேவா? வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. ரைட், வாங்க போவோம். இங்கே பாருங்க, மரம், இதான் மரம். இலந்தம்பழம், இலந்தம்பழம், என்ன செக்கச்ச வந்த பழம், ஆனால் இது தேனாக இனிக்கும் பழம். பார்த்தீங்களா காய பார்த்தீங்களா மேலுக்கு எவ்வளோ கிடக்குது. வாங்க போ. உங்களுக்கு இப்போ முன் கேமராவெல்லாம் இந்த பின் கேமராவெல்லாம் காட்ட போகிறேன், சரிதானே? ஓகே, வாங்க. ரைட், இங்கே பாருங்க, ஆமாம் இதுதான். இதை விட ரணகலமாக பழுத்து கிடக்கிற இடம் வந்து இது வந்து கொஞ்சமாக தான் கிடக்குது காய். இங்கே பார்த்தீங்களா எப்படி கண்டு, இங்கே பாருங்க. பார்த்தீங்களா? இலந்தம்பழம், இலந்தம்பழம் உனக்குத்தான். பாருங்க மரத்தை பாருங்க எப்படி காய் கிடக்குண்டு, கொச்ச கொச்சா பழுத்து போயிருக்கு பார்த்தீங்களா? ஓகேவா? இலந்தம்பழம் தான் ஜாமான். ரைட், நல்லா பார்க்கணுமா எப்படி இருக்குன்ற பழம், விட்ட வடிவம் அந்த மாதிரி காட்டுற கொண்டு பாருங்க. இங்கே பாருங்க, பத்தில எப்படி காய்ச்சி கிடக்கட்டு. இழந்த பழம், இழந்தம்பழம் உனக்குத்தான். எப்படி இருக்கு? அழகா காய்ச்சி கிடக்கு பாருங்க. அப்பிள் காய் போன்ற வடிவத்தில் இருக்கு.
இங்கே பாருங்க எப்படி நீங்கள் எவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குன்னு. ரைட். இலந்தம்பழத்தை பார்க்காதவங்க நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, சரிதானே? இதான் இலந்தம்பழம். பார்த்தீங்களா எப்படி கிடக்குறது? இது வந்து அப்புள் போன்ற வடிவத்தில் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? அப்புள் போல வடிவத்தில் இருக்குது. ஆனால் சரி, இது நல்லா ஓவராக பழுக்க மாட்டா, இதுக்குள்ளே வந்து சரியாக புழு பிடிச்சிரும், எல்லாம் புழு ஆகும். ஆனால் இந்த கருங்காய் பருவத்திலே சாப்பிடணும். பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு இது பாருங்க, சரியாக அப்புள் மாதிரியே இருக்குது வந்து கலர் கலராக. ஓகே வாங்க, அப்படி இந்த பக்கத்தால் காட்டுறோமாங்க. இந்த இதில் பாருங்கள் எவ்வளோ காய் எவ்வளோ பழம் கிடக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி கிடக்கண்டு? இழந்த பழத்தை தெரியாதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்களா? ரைட், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சரிதானே? இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு, காய்ச்சி கிடக்குன்னு. வேறு லெவலாக கிடக்கு காய்ச்சி. இந்த மரத்தை பாருங்க எப்படி வடிவா நாட்டி வச்சிருக்காங்க பார்த்துங்க. இதான் மரம் பாருங்க, பார்த்தீங்களா? ஆ, இழந்த மரம். இதை விட பெரிய மரம் இன்னைக்கு. வாங்க சூம் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து இழந்த மரம் தான் நாட்டி வச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு சூம் பண்ணி காட்ட போகிறோம் பாருங்க. பார்த்தீங்களா? ரெண்டு சைட்லேயும் நாட்டி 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 என்ன அழகாக வச்சுருக்காங்கண்டு.
வாவ், கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இப்படி நாட்டிருக்காங்க. இப்போ அடுத்த மரத்தில் பார்ப்போம் எவ்வளோ காய் கிடக்குன்றது. சரியானே? இப்போ வாங்க அடுத்த மரத்தை பார்ப்போம் எவ்வளோ காய் கிடக்குன்னு அங்கால. சரிதானே? ஓகே. இனி கத்தாரில் வந்து இதில் காலம் வந்தது, இனி பழுத்து சொரியும் பிள்ளைங்க தானே. வாங்க பின் கேமரா போடுவோம். ரைட், பார்த்தீங்களா எப்படி மரம் தான் இருக்கேன். இதான் மரங்கள், இதான் மரம். ஆனால் காய்க்க தொடங்க முடிஞ்சுன்னா இல்லை தெரியாமல் காய்ச்சி கிடக்கும். அப்படி காய் பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக நாட்டி வச்சுருக்காங்க மரம். இப்போ ஃபுல்லாக காய்ச்சி கிடக்குது. இந்த எல்லா மரம் காய்க்கல, ஒரு சில மரங்கள் காய்ச்சி கிடக்கு. அந்த மரத்துக்கிட்ட தான் இப்போ போகிறோம் நம்ம. இப்போ வாங்க காட்டுறோம். ஓகே, இந்த பாருங்க, இந்த மரத்தை பாருங்கள். இதில் வந்து எப்படி காய் கிடக்குன்னு ஒரு கொன்னையாக அப்படியே கொச்சையை பாருங்கள். ஒரு கந்தை காட்டு அப்படி கொச்சி கொச்சையாக காய்ச்சி போய் கிடக்கு. ரைட், பாருங்க, இங்க பாருங்க எப்படி கண்டு பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சி கிடக்கு. ரைட், பாருங்க, இங்கே பாருங்க எப்படி நிற்கணும் காய். வாவ், பார்த்தீங்களா எப்படி நிற்கணும் காய். ரைட், இப்போ வாங்க அடுத்த மரத்தை போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, அட மரம் பாருங்க. செக்கச்ச வந்த பழம் இது தேனாக இனிக்கும் பழம். பார்த்தீங்களா எப்படி நிற்கண்டு கொன்ன ஒன்றையா காய்ச்சி கிடக்கு. என்ன பழம்? இலந்தம் பழம், மறந்துடாதீங்க. ஓகே, நல்லா பாருங்க, கிட்ட எடுத்து காட்டுறோம். இலந்தம் பழம், இலந்தம் பழம் உனக்கு தான்.
அதெல்லாம் கொச்சா கிட காய்ச்சி போயிடுச்சு. ஒரு சில நேரங்கள் அந்த இலைகள் தெரியாமல் இருக்கும் காய்கள் அப்படி கிடக்கு கிடக்கும் காய்ச்சி. ஓகே, இங்க பாருங்க. ஆ வெயிலப்பா, அப்படி வெயிலாச்சு. வாங்கள் பெண்கள் இப்போ எப்படி காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, காய் எப்படி கிடக்குன்னு பதிலா. பார்த்தீங்களா எவ்வளோ காய் கிடக்குண்டு. இப்போ பாருங்க, நல்ல பழப்பா பார்த்தா ஆயிரம் பார்த்தீங்களா. இலந்தம்பழம் பறிக்கிறேன்னு சொல்லுவாங்களே, இதை பறிக்கிறது நாங்கள் ஆயிரம். நீங்கள் என்னென்னு சொல்கிற? நாங்கள் எங்களோட ஊரில் வந்து இலந்தம்பழத்தை ஆயிரம்னு சொல்லுவாங்க. சிலாக்கள் வந்து இலந்தம்பழம் பறிக்கிறேன்னு சொல்லுவாங்கண்ணே. பறிக்கிறன்றது நாங்கள் வந்து சொல்கிறது ஒரு ஆள் கையில் இருக்கிறத திருடி இந்த பட்டண்டு பறிச்செடுக்கிறது தான் சொல்கிறது. பறிக்கிறண்டு திருகி பறிக்கிறது தான், அதான் பறிக்கிறது. இது வந்து மரத்தில் நிற்கிறது ஆயிரது. உங்களோட ஊர்களில் என்னென்னு சொல்லுவீங்க நீங்கள்? அதாவது ஒரு பழமோ அல்லது ஒரு மரத்தில் ரெண்டு ஒரு ஏதாச்சும் ஒரு காயோ ஒரு பழமோ அது ஆயிரண்டா என்னென்று சொல்லுவீங்கன்றதை நீங்கள் ஒருக்கா பாருங்கள். ஓ சரியா அப்புள் காய்மா இருக்கு நண்பர்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? பல வடிவத்தில் இருக்குது. வாவ், இது வேறு லெவலா. அடுத்தது நீங்கள் இங்கே பாருங்கள், இது இன்னும் பழுக்கல்ல, இப்போ தான் பழுத்து வருது. ஆனாலும் இது வந்து சாப்பிடலாம். இப்போ கத்தாரில் இலவசமாக சாப்பிடக்கூடிய பழம்னு சொன்னால் இந்த பழமும் பேனிச்சம்பழம் தான். வேறு ஒரு பழம்ன்றதுக்கு என்ன நான் காணலை. இங்கே இங்கே பாருங்கள், நான் இப்போ ஆஞ்சி எடுத்ததை பாருங்கள், எப்படி கண்டு பாருங்க. ம் ம் பச்சை அரி பார்த்தீங்களா? ஓகே வாங்க வெண்கா. பாருங்கள், மஞ்சள் கலரும் இருக்கு, சிவப்பு கலரும் இருக்கு, இல்லை பச்சை கலரும் இருக்கு. பார்த்தீங்களா? உண்மையாக அதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ நானும் இதில் கொஞ்சம் ஆஞ்சு எடுக்கிறேன் கொண்டு எனக்கு சாப்பிட்றதுக்கு. ஓகே, கத்தாரில் இருக்கிற அதாவது வெளிநாடுகளில் இந்த பழம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக வந்து நாட்டியிருப்பாங்க வந்து. உங்களோட நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் உங்களோட நாட்டிலையும் இருக்கும். உங்களோட நாட்டில் இருந்து சாப்பிட்றீங்களா, இப்படி ஃப்ரெஷ் ஆஞ்சி சாப்பிட்றீங்களான்றதை நீங்கள் ஒருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
ஆனால் இதில் வந்து சரியாக நல்லா பழுக்க மாட்டா புளி பிடிக்கும். இந்த புழு பிடிக்கும். அந்த புளி இருக்கும்போது புழு வராது. அந்த பழம் வந்து கனிஞ்சு நல்லா பழுத்து வரும்போது புழு டக்குன்னு இதில் வந்து உள்வாங்கிடும். அப்படியான பழங்கள் தான் இதுகள் வந்து. அப்போ அந்த கூடுதலாக பழுக்க முதல் உதக்காயன்னு சொல்லுவாங்கள்ல, உதற்காய் பருவத்தில் சாப்பிடணும் இதை. வாங்கப்பா அடுத்த பக்கம் போவோம். ஓகே, இங்கே பாருங்க நண்பர்கள் எப்படி கிடக்குன்னு. அம்மா இலையை பார்த்து இல்லை, இலையை தெரியாமல் கிடக்குது காய்ச்சி போய். ஐயோ என்ன காய் விடப்பா, அப்படி பழுத்து போய் கிடக்கு. இங்க பாருங்க பழத்தை பாருங்க எப்படி கிடக்கு. ஓகேலா? பார்த்தீங்களா எவ்வளோ காய் கிடக்குண்டு. இங்கே பாருங்க, இந்தோ இவ்வளோ காய் கிடக்கு பாருங்க. வா, தெரியுதா? இதான் இலந்தம்பழம். பார்க்காதவங்க நல்லா பாருங்க. இங்கே பாருங்க, இலையில பழம் தான் நிற்கிது பாருங்க. இந்த இருக்கிற கந்தை பாருங்க. வாவ், ரைட், பார்த்தீங்களா? நல்லா பாருங்க. இலந்தம்பழத்தை தெரியாத நண்பர்கள் நல்லா பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் இலந்தம்பழம். சும்மா ரோட்டில் பழுத்து போய் கிடக்குது. புழுவடிச்சு இப்போ அப்படியே கொஞ்ச நாளையில புழுவடிச்சு போய் எல்லாம் கொட்டுப்படும். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஓகே, இது மட்டும் இல்லை, அப்படியே காட்டி வர போகிறோம். அந்த மரத்தில் இருக்கிற காய்கள் எவ்வளோ கிடக்குன்றது நல்லா பார்த்து வாங்க. ஓகே, இப்போ வீடியோ எடுத்தாச்சு, முடிஞ்சது வீடியோ. இன்னும் ஒரு சில நாளைக்கு பிறகு இதை விட நல்ல அழகான முறையில் இன்னும் இந்த மரங்கள் ஃபுல்லாக இலை தெரியாமல் காய்ச்சி கிடக்கும். அப்போ காய்ச்சி கிடக்க கூட இன்னொரு நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து தருவோம் வந்து, சரியானே? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க உங்கள் நண்பன் கண்ணன். பாய். ஓகே, பாய்.